அம்மா சொன்னவா இங்கே அனுட்ட வந்தானா தான் சமையல் பழகினானா. சண்டியிலையும் பெசன் புரோட்டிலையும் வந்து ஒரு அம்மா சொல்லி தந்த முறையில் வறுக்க போகிறோம். இப்போ இதை என்ன செய்வோம்?
அடுப்பில் வைக்கணும்.
ஏன் அடுப்பில் இப்படி சாப்பிடலாம் தானே?
பூவே பூச்சேடவா எந்த நெஞ்சில் பார்வார்க்கவா.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு
கருப்புருவிழா
கருப்புரை. இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளமை போல் எங்களோட கிச்சனுக்கு எங்களோட கிச்சனுக்குள்ளே தான் நிற்கிறோம்.
அனுண்ட கிச்சனுக்கு
இன்றைய தினம் நாங்கள் வந்து மதிய சாப்பாடு செய்கிறக்காக வந்து கிச்சனுக்கு நிற்கிறோமே நம்ம.
நிற்கிறோம்.
அதாவது வந்து இன்றைக்கு மதியம் நாங்கள் சமைக்கிறதுக்கான தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இன்றைக்கு மதியம் என்ன காய்ச்ச போகிறோம்ன்றதை பார்ப்போம்.
ஃபிஷ்
சூஸ் இந்தியா ஃபிஷ். இது என்ன பேர் நம்ம இந்த மீனுக்கு?
ஃபிஷ் செம்பாரையும் போல் போல் மீனும் போல் மீனும் செம்பாரை செம்பா செம்பாரை
இந்த மீனை காட்டுங்க இருக்கா கொண்டு போல் மீன் நல்ல டேஸ்ட் செம்பாரு மேனா. இந்த மீன் வந்து பாருங்க, கண்ணாடி காசு கண்ணாடி இது மாதிரி இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது, நல்ல நீட்டாக ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்.
ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்.
இதுதான் அளவு சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ டேஸ்டாக இருக்கும்.
நம்ம சின்ன மீனுண்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் விட அம்மா அன்றைக்கு என்ன செய்திருக்கிறாண்ட எங்களுக்காக வந்து சண்டியிலையும் ஃபெசன் புருட்டிலையும் வர செய்து கொடுக்க சொல்லி கொண்டு வந்துருக்குறா அம்மா இந்த இலையை.
பெசன் ஃப்ரைட்லேயும் வர
Thanks அம்மா. என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு கறி இன்றைக்கு வந்து இவ்வளோ தான்.
ஆ பருப்பு தம்பிக்கு பருப்பு வெள்ளைக்காய்
பருப்பு வெள்ளைக்கறி பெசன் புருட்டு வரையும் சண்டியிலையும் சேர்த்து ஒரு வரை செய்ய போகிறோம் நாங்கள்.
வர செய்யும். ஆ மீன் குழம்பு பருப்பு ரெண்டு குழம்பு மீன் பொடி குழம்பு தான்.
மற்ற மீன் குழம்பு பருப்பு ம் மற்ற மீன் பொரியல் ம் இவ்வளோ போதுமே நம்ம மதியத்துக்கு.
அதான்.
ஓகே, நாங்கள் சமையலுக்கு போக முன்ன வந்து எங்களோட கருப்புரையாக்காண்ட பாடலோட நான் போவோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து உஷாராக இருக்கும் வந்து சமைக்கவும்.
ஆ
மற்ற சாப்பாடும் வந்து டேஸ்ட்டாக இருக்கிற நம்ம அந்த பாட்டோட சமைக்கிறபடியாக தான். ஏன்னா அவனுக்கு புல் பாட்டோ பூ பாடுறீங்களோ?
ஆ பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால்வார்க்கவா, காலம் பார்த்து நேரம் பார்த்தேன் வா, பூவே பூச்சேடவா எந்த நெஞ்சில் பால்வார்க்கவா, இந்த கண்ணீரும் ஓயும் நேரம் நீ என் மகனாக வந்தாய், உன்முகம் பார்க்கிறேன் அதில் முகம் பார்க்கிறேன், இந்த கண்ணீர் மோயின் நேரம் நீ என் மகளாக வந்தாய்.
ஆ
பூவே பூச்சூடவா, எந்த நெஞ்சில் தாழ்வாக்கவா, காலம் பார்த்து நேரம் பார்த்தேன் வா, பூவே பூச்சூடவா, எந்த நெஞ்சில் பால்வார்க்கவா. ஐ Super.
Super super super. ஆமாம், அந்த பாட்டு வந்து அருமையான பாட்டாக இருக்கு.
ஆ அனு பருப்பை வையுங்கோ, இதுவும் பட்டி தரேன், சுண்டலை வையுங்கோ, நான் குழம்பு தரேன்.
ஓ ஓ என்னண்டா அம்மா வந்து இன்றைய தினம் வந்து மதியம் வேலைக்கு போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மகனின் விளையாட்டு போட்டி. அப்போ என்னென்ன விளையாட்டுல இருக்கிறார் மகன்?
ஓகே. ஓட்டத்தில் கரும்போட் போட்டியா? கரும்போட் போ ஓ இருக்கோ மற்ற உயரம் பாய்கள் ஆ மூன்றுலேயும் இருக்கு.
கரும்போட் போட்டி இதில் இருக்கிறியா? வேறு உயரம் பாய்தலாம் அப்புறம் என்ன மூணுலேயும் இருக்கு.
ஆ ஆ தமிழன் தானே.
அப்போ சாம்பியன் தான். ஸோ அம்மா அந்த மகனுக்கு இன்றைக்கு விளையாட்டு போட்டி கட்கோலை ஸ்கூலு நம்ம.
ஆ கற்கொள்ள
அப்போ அம்மா வந்து ரெண்டு மணிக்கு இன்றைக்கு போகணும். ஏனெண்டா தமிழ் பிள்ளைங்க விளையாட்டு போட்டி பார்க்க போகணும் இல்லை நம்ம.
ஆ
அப்போ நேற்று நம்ம கொடுத்து கொண்டே கொடுத்துட்டீங்களே?
ஓ கொடுத்தாச்சு. இல்லை
கொடுத்துட்டேன். ஆ ஓகே. அப்போ சரி அண்டி போட்டு அம்மா வந்து வேலைக்கு இன்றைக்கு மதியம் சாப்பாடு எடுத்துட்டு போகணுமல்லோ.
ஆ
அப்போ நாங்கள் நீங்கள் கொண்டு கொடுக்க தான் பண்ண சாப்பிட்டுட்டு போவோம் இல்லையா?
ஓ சாப்பிட்டு ஓ அதுதானா
அப்போ நாங்கள் இன்றைய தினம் வந்து வேலைக்கு வந்து சமைச்சு அம்மாவுக்கும் மகனுக்கும் சாப்பாடு வந்து கொடுத்து விடணும் கண்டிப்பாக.
சமையல்.
என் அம்மாவும் வந்து அவசரமாக போகணும் எல்லாம்.
ஓ
அதுக்காக இப்போ வந்து நாங்கள் சமையல் கட்டுக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மீன் வெட்ட போகிறோம்.
மீன் வெட்டுற பொறுப்பாയിട്ട്
வசந்த பொறுப்பேனி மீன் வெட்டுறதெல்லாம் வசந்தான் வெட்டுறதுன்ற முடிவெடுத்துட்டு.
என்ன நான் தான் நீட்டாக வெட்டி தந்து விட்டு சாப்பிடாம இருக்கிறேன். என்ன
அடோ நேற்றும் வந்து மீனை வெட்டி போட்டு நீங்கள் சாப்பிடவே இல்லை.
இங்கே மீனை பாருங்கள், இது வந்து ரோஜாம்மா இப்படி தான் வெட்டணும் எனக்கு சொல்லி தந்துட்டு போகிறா.
சொல்லிட்டு வேணும் குள்ளி
மற்ற மீன் வந்து நல்ல கண்ணாடி பாறை மாதிரி நல்ல வளவளன்னு இருக்குது என்ன.
படபடண்டு நல்லா நீட்டாக இருக்கு.
ஸோ இந்த மீன்களில் வந்து கூடுதலாக வெடுக்கே இருக்காது.
அதனால் எடுக்க இருக்காதோ.
ஸோ அதெல்லாம் இந்த மீன் நாங்கள் விரும்பி வேண்டி சாப்பிட்றோம்.
போல் மீன், மற்றது போல் மீன்.
நாங்கள் ஃபோல் மீனோ ஃபோல் மீனே ஆ ரைட்.
ம்
இப்போ வந்து இதை வெட்ட துவங்குவோம்.
அவையில் கும்பலாகும்.
ஸோ இது வந்து செகிள் வர அன்னைக்கு என்ன.
ஓ
ஓ பார்த்தீங்களா, செகிள் இல்லை இந்த மீனில். ரைட். ஏய் எங்களுக்கு இவ்வளோ தேவையில்லை தானே, இவ்வளோ தூரம் வெட்டுவோம் என்ன, தலை தேவையில்லை தானே.
ஆ அப்போ நீங்கள் துண்டாக்கி விடுங்க.
ரைட், தலை தேவையில்லை,
வேண்டாமா? தலை வேண்டாம், தலை வேணாம்.
இவ்வளோ தான் வேலை. என்ன
இவ்வளோ கடை குடலார் எடுக்கிறப்ப
உடல் எடுக்கணுமே.
பின்ன குடல் எடுக்காமல்.
அட ஓ அதெல்லாம் நான் அப்படி வெட்டுறது போலேங்க.
ம் அது இந்த மீனெல்லாம் அப்படி தான் வெட்டுறது முறைக்கு. ம் ம் சரி.
உடல்
குடல் அது வெறும் இப்படி தோண்டி எடுக்குது. கழுவைக்காம எடுக்கலாம்.
கழுவி கிடக்கலாமே, இதுக்கு தோண்டி எடுத்து விடுவோம்
ம் சினாயும் குடலும் பெருசு.
என்ன. ரைட், இதை இப்படி வெட்டுவோம். மற்றதையும் வந்து ஆ இப்படி வெட்டினா ஓகே போலே என்ன.
போல் மீன். ம் இப்படி இருந்தால் உங்களுக்கும் தோண்டி எடுக்க சுகம்.
ம்
அப்படி.
எனக்கு வட்டி வட்டி பழக்கம் இருக்கிறேன் நவீனெல்லாம்.
ம் எப்படி
உடனே எடுத்து விட்டா சரி.
நல்ல குட்டி மீன் தான் கூட கணக்கு வாக்குறாக்கு.
ம் இது அம்மா வந்து எல்லாம் எடுத்துட்டா
ம் மாமிட்ட அவசரமாண்டே விளையாட்டு போட்டிக்கு போகணுமெல்லாம்.
அதுதானே. நாங்கள் அங்கால வேலைக்கு விட்டுட்டு.
ம் இது எவ்வளோ கிலோ? இவ்வளோ கிலோ நூறு.
இது கிலோ எண்ணூறுரூவா.
நாங்கள் அரை கிலோ வேணாங்க, காணும் அரை கிலோ கிடக்கு.
அரை கிலோ ஒன்றா காணும் தானே. மீன் சாப்பிட குறைவு தான். நல்ல ஆசையாக இருக்குது இந்த மீன் பட்டை. நேற்று பட்டு நான் ஒரு மீன் உண்டு,
நேற்று வட்டி வந்து அந்த மீன் சாப்பிடவும் இல்லைண்ணா, வாயிலையும் வைக்கல, அப்படியே ஒன்று கொட்டினேன்.
நான் சாப்பிட மாட்டேன் தானே. செம்மா சரியா டேஸ்ட்டாக. ஆனால் நீங்களும் சாப்பிடல தானே.
நானும் சாப்பிட்டுட்டு எனக்கு அந்த பெண்ணாம்பெரிய மீன் சரி வர நல்லா வெட்டு தானே சங்கத்தி.
ம்
அம்மா சொல்கிறேன், நீங்கள் குயிக்கா மீன் வெட்டுறீங்களா? நான் ஸ்லோவா.
என்ன செய்யறது,
அதனால ரத்தப்படியன் மீன், நல்ல ரத்தம் இருக்குது, உடன் மீன் போல என்ன அது.
ரத்தப்புடையன் மீன். ம்
நீங்கள் சந்தைக்கு போயிருக்கலாம் பசன், மீன் பண்ணுறது தெரியும்.
உண்மைதான், எனக்கு தெரியாது தெரியும் எல்லா வேலையும் நான் கட் பார்த்தாலே செய்வேன்.
சரியா வளக்கி கொண்டு வந்து டொக் டொக்.
பொரிச்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும் இந்த மீன்.
ஓ இந்த போல் மீன் இருக்குன்னா அந்த டேஸ்ட் கறிக்கு.
ஆ போல் மீனும் வந்தது கலந்து.
ஓ இதான் போல் மீன், நீங்கள் வெட்டுறான் போல் மீன்.
அப்படியே
இந்த போல் மீன் அம்மாவுக்கு பிடிச்ச மீன்.
உங்களோட அம்மாக்கோ?
எங்களோட அம்மாவுக்கு இந்த மீனுன்ற நல்ல விருப்பம்.
ஆ
அம்மா கூட காய்ச்சல் வந்த மீன் தான். இது ஒரு சீசனை தம்பர்.
இது வந்து ரெண்டாக தேவையில்லை, அப்படியே போடலாம்.
சரி ரெண்டாக்கி நாட்டிக்கிட்டேன். குஞ்சு குஞ்சு மீனாக போயிடும் போல் மீன்.
போல் மீன் கொஞ்சம் இது இல்லாம கிடக்கு, வைரம் இல்லை, மற்ற மீனை மாதிரி இல்லை.
எது ஆ நீங்கள் எப்படி போட்டு அமர்த்தக்கூடாங்க, வயிறில் நந்துடும்.
மாற்றக்கூடாதே. ஓ இப்போ ப்ராப்ளம் என்ன இப்படி நடுக்கணும் படிவா.
ஒரு வாசியை வட்டி வட்டி இதுகள் போல் மீன்.
இதெல்லாம் போல் மீன். சின்ன மீன்கள் வெட்டவும் ஆசையாக இருக்கும், சமைச்சு சாப்பிடவும் ஆசையாக இருக்கும்.
ம் சாப்பிடவும் ஆசையாக இருக்கும்.
இது பொரிச்சாலும் நல்ல டேஸ்ட். என்ன
ஓ பொரிக்கவும் நல்ல டேஸ்ட்.
சொன்னால் நம்புறீங்களோ தெரியல, நேற்று நான் ஒரு குழம்பு மீன் கூட சாப்பிடல.
ம் இந்த பாருங்க வட்டி வட்டி எதுக்கா போட்டிருக்கோம்ண்டு. நீ வேலை எத்தனை துண்டா கழுவோம் வேணாம்.
ம்
எங்களோட நாய்க்குட்டிகள் இருக்கணும், அவியலும் வந்து வீட்டில் வந்து நே மீன் சாப்பிட்ற சரியான குறைவு.
ம் அவன் சாப்பிட்றதா இருந்தால் என்ன,
ரச்சி தான் சாப்பிடணும் கூட.
இது எல்லாத்தையுமே வாட்டி எடுப்பான்.
ம் நறுக்குங்கோ நறுக்குங்கோ.
உதாரண மீன் சொல்லுங்க அம்மா.
சூட மீன் சூடு தெரியும் இது.
எப்படி சூடையும் போட்டிருக்காங்க. ஏன் அறிவான் பாவம். செயலை தட்டுங்க. சூடைக்கு தான் செகுல் கூட.
அதுதான் சூட மற்றது எனக்கு பிடிக்காது,
சூடை சாப்பிடணும் அம்மா சார். மீனுக்கு கல்சியம் உள்ளதான் சூடை.
எனக்கு பிடிக்காது சூடை. நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஒரே ஒரு சூடு எனக்கு.
எனக்கு பொரிப்ப நல்லா இருக்கும். பொரிக்க குடல் பிரிக்கி எடுப்பீங்க நல்லா. தோண்டி எடுத்துட்டாவா. போல் மீன் பட்டா உங்களுக்கு ஆசையாக இருக்கு என்ன?
சரி, அது அந்த மீன் மட்டும் தான் ஆசையாக இருக்குது.
இது ஆ மற்றது பெருசாக மீன் உள்ள பேரெல்லாம் தெரியாது.
கோல் மீன் நசுக்கு நசுக்குன்னு இருக்கு. அதுதான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது.
ம் சூடு
இதுவும் சூடு. சூடு எப்படி இருக்கும்?
சூடெல்லாம் செதில் இருக்கிறது. நீங்கள் சரி வேறு அந்த சூடை வைங்கோ.
இது சூடு சரி தானே, சூட வேண்டாம்.
இது வேணாம், சூட வேணாம் உனக்கு. ஆனால் இது கரவலை மீன் என்ன சார்?
ரைட், இனி வந்து என்ன செய்ய போகிறோம்? கழுவி எடுப்போமே நம்ம வடிவா.
கழுவி எடுக்கணும் தண்ணி ஊற்றி.
ம் எத்தனை நாளைக்கு கழுவணும்?
ஒரு மூன்று நாள் தண்ணியில் கழுவணும் வடிவா.
இதுக்கு முள் இருக்கு இல்லையே.
முள் இல்லை வடிவா கழுவுங்க. இல்லையா மீன் கிடந்து தண்ணிக்கு ஆடினேன் இந்த. ஆனால் விஷம் பழகிட்டீங்களா எல்லாமே? நான் மீன் கழுவுறீங்களா?
என்ன செய்கிறது, வீட்டில் இருக்கிறதால எல்லா வேலையும் பழகிக்கொள்கிறேன்.
நல்லா தானே.
இப்போ நான்
இந்தா
இன்னும் எத்தனை நாளையில் கழுவணும்?
இன்னொரு மூன்று தண்ணியில் கழுவுங்க.
ரைட், அப்போ இது எல்லாத்தையும் நான் கழுவி எடுத்துகிட்டு நீ கொண்டு போய் காய்ச்சுவோமா?
ஓ இன்னொரு மூன்று தண்ணியில் கழுவுனீங்கன்னா சரி.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்து மீன் கறி கூட்ட போகிறோமே. நம்ம அம்மா சொன்னவா இங்கே நூட்ட வந்தானா தான் சமையல் பழகினானா சொல்லல.
ஆ ஆ அதான் பார்த்து பார்த்தா பார்த்து பார்த்தா அது சின்ன சமையல்.
அந்த சின்ன சமையல் அம்மாவுக்கு ஸ்லோ ஸ்லோவாக இருக்குது.
ம்
நான் சமைக்கிற பார்த்து கொள்ள சோமாக இருக்கு.
ஆ சும்மா.
ம் பால் விட்டாச்சு. அப்புறம் தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட போகிறோம்.
ஆ உள்ளி உள்ளி
உள்ளே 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 மற்ற வெங்காயம் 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 அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பமில்லை, புளி விடுவோம்.
வெங்காயம் பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் கருவேப்பிலை புளி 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 விடாது.
அதுக்கடுக்கு அப்படி தானே போட போகிறோம்.
ஆ
அப்படியே தேவையான அளவு தூள், உப்புந்தான்
தூள் உப்பு பார்த்தீங்களா அடுத்த உப்பு.
ஓ, உப்பு கொஞ்சம் அந்த கொடுக்காப்புளி போத்திலே மாதிரி தானேம்மா.
ஆ ஆ
அம்மா அந்த தூள் கொஞ்சம் முறைப்பு தானே இவ்வளோ காணும். நாங்கள் உப்பு போடணும். ஏம்மா நீங்கள் உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா கறிக்கு?
ஆ உப்பு. ஆ பின்ன போடாட்டி சாப்பிடவே இல்லை.
ஏ உப்பும் போட்டாச்சு. கடுக்காப்புளி போட்டாங்க எல்லாம்.
ஆ நச்சீரகம்
ஆனால் அம்மா சொல்லுவா மீன் தாங்களுக்கு தக்காளி பழம் போட்டால் புளி விடுற இல்லை. ஆனால் நாங்கள் விடுறோம்.
நாங்கள் நாங்கள் ஆ
நாங்கள் என்ன புளி கொஞ்சம் சுண்ணாக்குன்றதான் நல்லா இருக்குமான்ட்டு. மற்றது ஆ நச்சீரகத்தூள், அதாவது வந்து சின்ன சீரகத்தூளும் இடித்து வச்சுக்க.
நச்சீரகம் நச்சீரகம் தூள்
இப்படி மீன் கறிக்கு போட்டால் வசந்துக்கு நல்ல விருப்பம். ஏன்னா சொல்லுங்க சார்,
வாசனை அரைச்சாரிமா.
படுக்கி இருக்காது.
உங்களுக்கு அரிசி அது மாதிரி நல்ல வாசம். மற்ற சின்ன சீரகம் உடம்புக்கு நல்லது.
நல்லா தண்ணியாக காய்ச்சணும் வேணா கறியை.
சேர்க்கிறது தண்ணியாக காய்ச்சிக்கிறதும் ஆமாம்.
ஓ ஆ நேற்று திக்கா போச்சு அண்ணா.
ஏண்டா நச்சீரகம் கொஞ்சம் திக்கா போயிட்டோம், திக்கா போயிட்டேன்னா சரி.
அதுவே இந்த தூளால தான் திக்கா போனது அதுதானே.
இப்போ வந்து முதல் பாலையும் நான் விட போகிறேன். சில பேர் அவிஞ்ச உடனே விடலாம், விரும்பினா நாங்கள் விடலாம்.
ஆ முதல்ல முதல்ல அம்புடாது.
எப்படி விட்டாலும் எங்களை வேகலாம் பார்ப்போம்.
ம்
கருப்புல போட்டு நானும்
அந்த இல்லை அந்த போட்டுக்கூட குட்டி என்றபடியா தெரியுது.
எப்படி போட்டேன். இப்போ இதை என்ன செய்யணும்?
அடுப்பில் வைக்கணும்.
ஏன் அடுப்பில் இப்படி சாப்பிடலாம் தானே?
உங்களை எரிச்சாலே சாப்பிட மாட்டேன்.
ஏன் பஜ்ஜியா சாப்பிட்டா இன்னும் ஆரோக்கியம் தானே? இன்னும் கொஞ்சம் காலம் இருப்பீங்களே கூட. ஏன்னா அம்மாக்கு சிரிச்ச முகம் தெரியும்.
பச்சையா கொடுத்தா விட டிவோர்ஸ் தான். பச்சையா கொடுப்பேன்.
அடே அம்மா, உங்களோட அவருக்கு உங்களோட கதை சொல்ல விருப்பம் போனேன். அந்த குடும்பம் தாங்க வேண்டாம், அவர் வேர்வை இருக்கிறாரு தானே வேண்டாமன்ட்டு.
நான் இங்கே இங்கே இருக்கிறேன், நான் அங்கே சாப்பிட்றேன்.
சரியா பார்த்தீங்களா?
இங்கே இருக்கிற நேரம் அங்கே
அப்ப என்ன மாதிரி அவர் எடுக்கிற பிளான் இல்லையே?
பஞ்சு விரட்டும். பஞ்சு வந்து தான் எடுக்கிறதாப்பா.
பஞ்சு வருது எடுக்கிறது.
பஞ்சு என்ன தம்பி சார்.
அடு ஆ ஆ இப்போ வந்து மீன் குழம்பை வந்து நாங்கள் கூட்டி வச்சிருக்கிறோம். அடுத்த வந்து மாங்காய் சட்டியில் வந்து பருப்பு அவிஞ்சு கொண்டு இருக்கிறது. அப்புறம் வந்து நாங்கள் தாளிக்க போகிறோம். இதுகளுக்கு வெங்காயம் மிளகாய் தாளிக்கிற என்னத்துக்கு என்ன பார்த்தீங்கன்னா பருப்பு கறிக்கு வந்து முக்கியம் நாங்கள் தாளிக்கணும். அதுக்கு முன்ன வந்து நாங்கள் எங்களோட சண்டியிலையும் பெசன் புரோட்டிலையும் வந்து ஒரு அம்மா சொல்லி தந்த முறையில் வறுக்க போகிறோம்.
ஓ எண்ணெய் விடாம
அதாவது வந்து எண்ணெய் விடாமல் வறுக்கணுமா. சரி, எனக்கு அன்றைக்கு தான் தெரியும் என்ன மாதிரி வருதோ தெரியா. சாப்பிட்றவியல் ரெண்டு பேரும் தானே என்ன விட அது அம்மா நான் கேட்டேன்.
ஏ அண்டை படுத்த நீங்கள் தானே அந்த அம்மாவுக்கு பறக்குதுங்கள் தானே. அது இப்போ என்ன விடக்கூடாண்டபடியா விட
ஓ, அப்போ நீங்கள் அதை மசந்து தானே சாப்பிட போறீங்க. என்ன மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை.
எப்படி அது நாங்கள் எப்படி நான் சாப்பிடுவோம், நீங்களும் காய்ச்சிருப்போம்.
சரி, இப்போ நாங்கள் என்ன போட்டோ போஸ் கொடுத்துட்டு டக்குன்னு போட்டோ கொண்டு போட்டோ போஸ் கொடுப்பாங்க.
ஆ
ஓகே, இப்போ வந்து நாங்கள் அம்மா இந்த சண்டியில் வறுக்க போகிறோம்.
ஆ சரிங்க.
என்னம்மா சண்டியிலையும் ஃப்ரெஷன் ஃப்ரூட்டிலையும் வறுக்க போகிறோம்.
ஆ வரணும். ஆ
அதாவது வந்து வேறு ஒரு ஆக்கள் சொல்லி தந்தேன், ஒரு அம்மாவே இந்த முறைப்படி தான் செய்ய போகிறேன். எனக்கு வந்து தெரியாது. முதல்ல வந்து வெங்காயத்தை போடணுமா.
வெங்காயம். ஆ அப்புறம் மிளகாய்.
வெங்காயம் போட்டால் காணும்.
ம், மிளகாய் அளவான மிளகாய்.
அப்புறம் வந்து அளவான மிளகாய்.
ம்.
அப்புறம் வந்து உள்ளி, அளவான உள்ளி.
அளவான பூடு.
என்ன அப்போ உள்ளி இல்லையே?
பூடு உள்ளி பூடு உள்ளி பூடு. ஆ
உள்ளி, அளவான உள்ளி. அப்புறம் வந்து கருவேப்பிலையும் போடுவோம். உங்களுக்கு தலைமுடிகளுக்கு நல்லா தானே, ரெண்டு பேருக்கும் சத்து தானே.
ஆ ஆ கரு ஆ ரெண்டு பேரும் சரியான கருப்பு நீள முடி.
ஓ சும்மா கண்டாண்ட எண்ணெயில் வைக்கிற நேரம் இப்படி கருவேப்பிலை சாப்பிட்டீங்கன்னா இல்லை முடியல் வேணும் தானே.
ஆ ஆ அதுதான்.
கருவேப்பிலையும் போட்டாச்சு. அப்புறம் வந்து ஸோ தண்ணியும் இப்போ ஊற்றுறதோ என்ன ஆவியுமா தானே என்ன
தேவையான அளவு தண்ணி. ஆ ஊற்றினா தான் அவியும். ஆ அம்மாவுக்கு சும்மா தேவையான அளவு.
தண்ணியும் ஊற்றுவோம். நேற்றைய மாதிரி இன்றைக்கு பற்றிட்டு மாதிரி காணும் தண்ணி.
ஆ ரைட். ஆ தான் தான் அளவா.
அப்படியே வந்து அவிய விடுவோம் கொஞ்ச நேரம்.
ஆ ஆ
இப்போ என்ன பேர் கருவேப்பிலை இதையும் வெங்காயம் பச்சை மிளகாய் உள்ளி எல்லாம் கொஞ்சம் நேரம் அவிக்கணும். அவிய உப்பும் போடுறது இப்போ அதுதான் என்ன தெரியுமா?
தேவையான அளவு உப்பு. ஆ ஆ ஆ
உப்பையும் போட்டு கொஞ்ச நேரம் அவிய விட்ட பிறகு தான் சண்டியில் போடணும் மாமா.
ஆ ஆ ஆ
ஓகே, இப்போ வந்து இவ ரெண்டு பேரும் மூணு பேரும் கிடந்து கொஞ்ச நேரம் மூடி அவிய விடுவோம்.
ம்
அப்போ வந்து வெங்காயமும் உள்ளி பச்சை மிளகாயெல்லாம் அவிஞ்சிட்டு கொஞ்சம் நான் வந்து மஞ்சள் போட்டு தான் அவிக்கணும்.
ஆ
மறந்துட்டேன் மஞ்சள் போடுறதுக்கு. என்ன நீங்களும் சொல்லு, என்ன சாப்பிட்றீங்க அம் அம்மண்டு என்னென்ன ஆமாம் நேரி என்னென்ன சாப்பிட்ற என்னென்ன சோஸ் அப்போ
ம் சொல்லு. செஸ்டோ செஸ்டோ
கேக் ஸ்டோரி
என்ன கேக்ஸ்டோபி அட கோதாரி பேரையும் மாற்றிட்டேன்.
ஏ செஸ்டோ.
மஞ்சளையும் போட்டு கிடாக்கேண்ணா.
ம்
இப்படியே வந்து இது ரெண்டு எல்லாரும் அவிஞ்சிட்டுனா நீ வந்து பெசன் ஃப்ரூட் இல்லையேயும் மற்ற என்ன சந்தியிலையும் போடுவோம்.
சண்டிலே.
அப்புறமே நம்ம எல்லாம் வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம்.
ஆ
நாங்கள்
ஆ மூடி அவிய விட்டுட்டேன்.
மூடி அவிய விடணுமே என்ன.
ஆ தேங்காய் அவிஞ்சு வரைய தான் போடும்.
அப்போ தேங்காய் பூ போடணும்னு சொல்லுங்க. போடணுமே என்ன. ஆமாம், மூளை இருக்கு என்னம்மா
ஆ அதில் கொஞ்சம் தண்ணி விட்டாங்களே வேணும்.
தண்ணி விட தேவையில்லை.
ஓ ஏன் காணுமல்ல.
ஓ அந்த இதில் அப்படி அவியுமா.
ஆ
இப்போ வந்து நாங்கள் சண்டியிலேயும்
அவியாட்டுண்டே போடுவோம் மசாலா.
அந்த இது வளையம் போட்டு கொஞ்ச நேரம் அவிய விடுவோம் மூடி.
ஆ ஆ கிளாவி அவிய விடும்.
அதுக்குள்ளே தண்ணி நிற்கிது தானே, அப்போ அவியும்.
ஆ அவிய மூடுங்க மூடுங்க.
எப்பயுமே இலியல் வந்து வறுக்கக்கூடாதான் எண்ணெயில். ஒரு அம்மா சொல்லி தந்தான்னு தெரியும்.
ம் பிள்ளைய தான் அப்படி சொல்லி போடும்.
ம் இப்போ சரி, ஓகே. இப்போ இதை வந்து மூட மாதிரி எங்களோட மீன் குழம்பு எப்படி காட்டுறோமா? அவங்க வேலை அவியட்டும்.
ஆ மீன் மீன் குழம்பு
எங்களோட மீன் குழம்பு கடைசி கட்டம் வந்துட்டு முடிவு கட்டம் அது முடிய போகுது.
சீக்கிரம்.
இந்த ஆள் முடிஞ்சிட்டு கொதிக்கிற வடிவ பார்த்தீங்களோ, அந்த மழை துளி மேரி லொக்கு லொக்கண்டு கொதிக்குது.
ஆ ஆ ஆ
சோறு என்ன
மழை துளி எரி கொதிச்சிருக்கு.
மழைத்துளி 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 மண்ணின் சங்கமம்.
மழை துளிய என்ன பாட்டு வேறு பாடுங்க. அப்போ பாடுவானுமே இல்லை பாட்டு. சரி, மீன் குழம்பு இந்த ஆட்டம் முடிச்சு என்னம்மா. மீன் குழம்பு உண்மையாகவே சீரகம் போட்டு காய்ச்சினா வேறு இல்லை வேறு நல்ல அரைச்ச கறி மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு யார் அரைச்சி பார்த்தது?
வாசம் அது என்ன
அப்போ
ஆளே இல்லை, ஆளே இல்லை. வேலைக்கு பார்க்க
ஏன் என்ன பார்த்துருப்பேன் தான் என்ன எல்லாருக்கும் யார் பார்த்தேன்னு
அவர் பார்க்கல. ஆமாம், ஒரு பார்க்கல. நான் நம்பியில இப்படி போய் சோத்தை காட்டிட்டு இருந்தேன்.
சரியா? அப்போ உங்களோட அவர் அரைச்சி பார்த்தேன்னு சொல்லி அது வருத்தத்தில் இருக்கேன் என்ன?
அவர் அவர்கிட்ட ஆ ஆ ஆ அவர் நல்லா அரைச்சி பார்ப்பார்.
அது உங்களுக்கு வருத்தம் பிறகு அவர் பார்த்தவர் என்ன?
அவருக்கு புள்ள அப்புறம் அந்த புள்ள வயிற்றுல இருந்தது தெரியாது. அப்படியான மனுஷன்.
ஓகே ஓகே, எங்களோட சமையல் வந்து முடிஞ்சுது. அதாவது வந்து என்ன அதவங்க அடுப்பில் வந்து மீன் பொரிஞ்சு கொண்டு இருக்கிறது. என்னென்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா இந்த குத்தரிசி சோறு நல்ல வடிவாக அவிச்சு வச்சிருக்கு குத்தரிசி சோறு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாளித்து கொட்டி கிடக்கு மீன் குழம்புக்கு. அப்புறம் வந்து பருப்பும் தாளித்து கொட்டி கிடக்கு. அப்புறம் வந்து சண்டியிலையும் ஃபெசன் ஃப்ரூட்டில் வரையும். மற்ற இதை வந்து தம்பி குட்டிக்கு சொதி, தம்பி குட்டிக்கு வந்து சொதி கிள்ளி வச்சிருக்கிறோம். அவருக்கு இன்றைக்கு வந்து சோறு கொடுக்குறக்காக வந்து சொதி கிள்ளி வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து சமையல் வந்து வேலைக்கே முடிஞ்சுது. என்னென்னா எங்களோட அம்மா வந்து விளையாட்டு பட்டிக்கு போகணுமன்றடியா வேலைக்கே முடிஞ்சுது. அம்மா தன்னை டிஷ் வந்து கழுவ போயிட்டா. அதை கழுவிட்டு வர அம்மாவுக்கு வந்து சாப்பாடை போட்டு கொடுத்து கொடுத்து விட்டு அம்மா விளையாட்டு பட்டிக்கு போயிடுவா. இன்றைய மதிய சாப்பாடு வந்து இவ்வளவும் தான். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.